அம்மன்புரம் காரச்சேவு திருச்செந்தூர் திருநெல்வேலி சாலையில் திருச்செந்தூருக்கும் குறும்பூருக்கும் இடையே உள்ளது அம்மன்புரம். அம்மன்புரம் கீழப்புதுக்குடியில் மணி என்பவர் தொடங்கிய காரச்சேவு கடை இப்போதும் இயங்கி வருகிறது. உரைப்பு அதிகம் இல்லாமல் காரச்சேவு போடப்படுகிறது. வேறு எங்கும் கிளைகள் கிடையாது என்ற வாசகத்துடன் மணிவிலாஸ் காரச்சேவு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வேறு ஊர்களில் வசித்தாலும் மணிவிலாஸ் காரச்சேவு அவர்களுக்கு விருப்பமானதாக இருக்கிறது. இது போன்ற ஏரியா செய்திகளுக்கு தமிழ் பூமருடன் இணைந்திருங்கள்.